உணவுப் பொருட்களுக்கான புதிய ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்பவர்களும் ஆகட்டும், இறக்குமதி யார் செய்கிறாங்களோ அவங்களுடைய விலை பட்டியலில் ஒட்டுமொத்த விலையாக கூட ஒரு கிலோ அல்லது ஒரு லிட்டர் விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா நேற்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அஞ்சு கிலோ பேக்கெட் கோதுமை மாவு பாக்கெட்டில் மொத்த விலையாக கூட ஒரு கிலோவுடைய விற்பனை விலையும் இடம்பெற வேண்டும் சொல்கிறாங்க. ஃபைவ் கேஜிக்கு வந்து என்ன ப்ரைஸ் வந்து அதில் போட்டிருக்கோ அதே மாதிரி ஒன் கேஜிக்கு வந்து அந்த கோதுமை மாவு எவ்வளோ ப்ரைஸு அதுக்கான ரேட்டும் வந்து எல்லா பேக்கெட்லேயும் மென்ஷன் பண்ணியாகணும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி வந்து ஒரு கிலோவுக்கும் குறைவான பேக்கெட் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு அதனுடைய மொத்த விலையாக கூட ஒரு கிராம் விற்பனை விலையும் அது இடம்பெற வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு லிட்டருக்கும் குறைவான பாக்கெட் செய்யப்பட்ட பொருட்களுக்கு ஒரு மில்லி லிட்டர் விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மீட்டருக்கு மேல் அளவு கொண்ட பொருட்களுக்கு ஒரு மீட்டருக்கான விலையும் குறிப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு மீட்டருக்கு குறைவான அளவு கொண்ட பொருட்களுக்கு ஒரு சென்டிமீட்டர் விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பேனா, பென்சில்களை ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கை கொண்ட பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் அல்லது அந்த பேனாவுடைய யூனிட் விலையை பார்த்தீங்கன்னா குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. மொத்த விலையாக கூட கண்டிப்பாக அந்த சில்லறை விலையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. இந்த புதிய நடைமுறையினால பொருட்கள் வாங்க போகிறவங்க சரியான முறையில் தேர்ந்தெடுத்து பொருட்கள் வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா நேற்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. இந்த விதிமுறை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ அவங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அபராதமும் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட அளவு என்ற விதிமுறையும் நீக்கியிருக்காங்க. அதாவது பால், டீ, பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் சமையல் எண்ணெய், கோதுமை மாவு, குளிர்பானம், குடிநீர், அப்புறம் குழந்தைகளுக்கான உணவு, பருப்பு வகைகள், தானியங்கள், சிமெண்ட் பை, பிரெட்டு, இது மாதிரி பத்தொன்பது வகையான பொருட்களை வந்து பேக்கேஜ் செய்வதற்கான குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும் அப்படிலாம் நிர்ணயம் பண்ணல. எந்த அளவில் வேணாலும் பேக்க பேக்கேஜ் செய்யலாம் சொல்கிறாங்க. அதாவது கால் கிலோ இல்லை முந்நூற்றம்பது கிராம், நானூற்றம்பது கிராம், எந்த அளவில் வேணும்னாலும் பேக்கேஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான விதிமுறையை வந்து நீக்கியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன ஆகும்னா உற்பத்தியாளர்கள்லாம் சந்தையில் விற்கிறப்போ அனைத்து பாக்கெட் செய்யப்பட்ட பொருட்களுடைய அளவையெல்லாம் தீர்மானிக்க முழு சுதந்திரமும் கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து எல்லா அளவிலும் பேக்கெட் செய்யப்பட்ட பொருட்கள் கிடைக்கிறதுனால நுகர்வோரும் கன்சூமரை பார்த்தீங்கன்னா தங்களுக்கு தேவையானது எதுன்னு தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறையை பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க.